நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு எஸ்எஸ்கேக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன எஸ்எஸ்கே சொன்ன மாதிரி கரெக்டாக எல்லாமே செஞ்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எஸ்எஸ்கே வந்து இலக்கியா சோழியை முடிக்க அழகா சொர்ணவா அனுப்பிச்சு விட்டுக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்பட தேவையில்ல, அவ போய் எல்லாத்தையும் பார்த்துக்குவா, நீ கவலைன்ற வார்த்தையே உனக்கு தேவையில்ல, கௌதம் எப்படி இருந்தாலும் உன் புள்ள உன் புள்ளைய உங்ககிட்ட வந்து சேருவான், எப்படி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் சொர்ணா இருந்துன்னு இலக்கியாவோட கதையை முடிச்சுட்டு நல்ல செய்தி உனக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படியோ எஸ்எஸ்கே நீ இவ்வளோ நாள் இருந்ததுக்கு இப்போதான் எனக்கு உருப்படியான ஒரு விஷயம் செய்ய போறேன். ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கேட்க உடனே சரி சரி நான் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு எனக்கு கௌதம் பிஸ்னஸ் வந்தாலே எனக்கு எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நீ பாத்துறேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துக்கிற, அதுக்காக தான் நான் எல்லாமே பண்ணேன், அது ஞாபகம் கிட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓ உன்னோட விஷயத்துல காரியத்துல நீ கச்சிதமாக இருக்கிற எஸ்எஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு பேசுனாங்க. என் பிஸ்னஸ் ஒன்று உன் பிஸ்னஸ் வேற, அதனால அவங்க கரெக்டாக இருந்தால் தான் அவங்க பிழைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினிருக்காங்க. சரி ஓகே இந்த டீல் எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பைரவியும் வாக்குறுதி கொடுத்துறா. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பைரவி வந்து போன வச்சுட்டு டேய் இருடா இலக்கிய சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கிற மவனே, நீ எல்லாம் ஒரு ஆள், உனக்கெல்லாம் வைக்கிறது நான் சப்போர்ட் பண்ணுவோம், வாக்குறுதி யார் கொடுக்கணுமா, என் பையன் வருவான் எல்லாரையும் தோக்கடிப்பான், அவன் தான் நம்பர் 1 வருவான், வாக்குறுதி கொடுத்து அதை நிறைவேற்றுற அளவுக்கு நான் என்ன ஹரிச்சந்திரன் பக்கத்து வீட்டுக்காரனா, ஹரிச்சந்திரன் வீட்டுக்கார் வீட்டில் வேலை செய்கிறவளா அப்படின்னு சொல்லிட்டு பைரவி மனசுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடின்னு இருக்கு. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் என்ன ஓடி இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களே அவங்கள மீட் பண்ண வராங்க. அது சர்ப்ரைஸ்ங்க, யாருன்னு இப்போதைக்கு சொல்ல போறதில்ல. அவங்க வந்து ஒரு வீடியோ அதை காட்டுறாங்க, அதை காட்டணும் ஷாக் ஆயிடுறாங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வேற எதுவும் இல்லை, கரெக்டாக அந்த பைரவியும் மறுபக்கம் எஸ்எஸ்கேவும் பேசுறது ரெடியாக இருக்கு. அது சொர்ணாக்கான்றவங்க வந்து தான் உன்னை கொல்ல போறாங்க அப்படின்ற ஆதாரமும் அதில் இருக்கு. யாருன்னு சொல்லிட்டு, ஓ இவங்க தானா நம்மளை கொல்ல வந்த அந்த பேரழகி நம்மளை காப்பாத்துற மாதிரி காப்பாத்தினாலே அதெல்லாம் நல்ல மாதிரி நடிக்கதானா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் புரிய வருது. ஓஹோ நல்ல மாதிரியே நம்ம கூடயே இருந்து லாஸ்ட் நம்ம முதுகுல குத்துட்டு வந்துக்கிற துரோகி தானா இவ அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் புரிய வருது. சரி ஓகே இவகிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும், எல்லாரும் பார்த்துக்கலாம், பார்த்து எந்தெந்த நேரத்தில் எப்பப்போ செய்யணுமோ அந்த நேரத்தில் வச்சு செஞ்சு விட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. ஆனால் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு யாருக்கும் இப்போதைக்கு தெரியல. பார்ப்போம், பெருசாக செஞ்சு விட போறாங்க, அது மட்டும் நிச்சயம் தெரியுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம சொர்ணாக்கரால அவன் என்ன பண்றான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் எந்த டவுட்டும் வரக்கூடாது அந்த மாதிரி கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண இருக்காங்க. கரெக்டாக எல்லாம் தூங்குற நேரத்தில் போயிட்டு கத்தியில் குத்திடலாமா இல்லை அமுக்கிடலாமா இல்லை சாப்பாடுல விஷத்தை கலந்தோம், சரி ஓகே அவன் சாப்பாடுல பல்லியை கலந்து விட்டுறலாம், அதுக்கப்புறம் அவன் சோழி ஈஸியாக முடிஞ்சிடல அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறான். ஆனால் பல்லி இருந்தால் அது ஃபர்ஸ்ட் ஸ்லோ பாய்சன் ஆகும், ஆனால் எல்லாருக்கும் தான் வைக்கணும், இவளுக்கு மட்டும் எப்படி ஆனாலும் அது ஒரு டவுட் வரும். சரி ஓகே பாய்சனாக தான் கலந்து விடணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போகிறதுக்குள்ளே நுழையணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அப்படியே இருந்து சாப்பாடு போகிறதுக்கு நுழையிறான். அந்த இடத்துல யாருக்கும் எந்த டவுட் இல்லை, இவ சாப்பாடு நல்லா செய்கிறா அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேச்சு இவ்வளோ சாப்பாட்டுக்குள்ளே விட்டுறாங்க. அதில் வந்து கரெக்டாக இலக்கியா வரும்போது இலக்கியாவோட தட்டில் பிளான் பண்ணி ரெண்டு பேரும் கைக்குள்ளே போட்டுன்னு அவங்களுக்கு தேவையான காசு அவங்களுக்கு தேவையான ஹெல்ப் எல்லாமே பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் தாங்க ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக இருக்குது. நம்ம இலக்கியாவை இனிமேல் பார்ப்போம்லாம் பார்க்க மாட்டோம்லாம் சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் பரபரப்பான சூழ்நிலை போக போது நம்ம இலக்கியாவை நினச்சி எல்லாரும் கவலையாக தான் இருக்குது. என்னடா இது இலக்கியாவுக்கு இப்படி ஒரு நிலைமையா, இலக்கியா மாதிரி நல்லவங்களுக்கு தாங்க கஷ்டத்து மேலே கஷ்டம் வந்துனே இருக்குது, மற்றவங்களுக்கு யாருக்கும் இந்த மாதிரி கஷ்டம் வரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் புரிய வருது. ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம்.